நம ஆதித்யாய ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜ குரு சுக்கர ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது அப்படி என்ன சாமி வாய்ப்பு பிப்ரவரி மாசத்துல அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ரனிவர்த்தி அடைகிறார் இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார் இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஆறாம் தேதி வெடியும் போது அற்புதமான பொழுதாக வெடிய போதும் அதோடு மட்டும் இல்லைங்க இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்கரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு பொதுவாக இந்த ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பணவரவு வரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும் ஆசைகள் அதிகரிக்கும் பொதுவாக சுக்கரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா சுகம் ராகு போகம் பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை காமம் அதிகரித்தல் இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது அதை என்ஜாய் பண்ணுறது அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்து இருந்துக்க வேண்டும் காரணம் என்னென்னா அந்த சுக்கரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை ஒரு நேம் ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும் ஒரு பெரிய பேர் புகழை விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள் மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம் ஆனால் அது நடக்கா நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததைப் போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது இல்லை டேமேஜ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும் கவனமாக இருக்க வேண்டும் அப்போ இந்த சுக்கரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்தப்படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு பணவரவு அதே போல் மறுபக்கம் இச்சை காமம் சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு அப்ப இந்த சுக்கரன் ராகு தொடர்பு அதே போல் மருத்துவம் ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் இந்த சுக்கரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள் பெண்ணா பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம் பெண் பிரச்சனைகள் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி அப்படி கூட சொல்லலாம் இப்போ பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதனால் வரக்கூடிய கழகம் அதனால் வரக்கூடிய கலவரங்கள் அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும் அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலேயா இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும் மகிழ்ச்சி நிம்மதி பிறக்கும் பன்னெண்டு ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும் சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார் திரிகோண வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறார் அப்ப சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார் அப்ப இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம் இன்னொரு மிகப்பெரிய பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார் சார் செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார் செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் ரேர் அது ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வர்றார் அப்போ புதனுடைய வீடு வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார் அப்ப இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே ஏதோ ஒரு அதிசயம் நடக்கப் போகுது இந்த மாதம் ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம் நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம் இந்த நாள் வரையில் நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம் திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்துவிடும் எத்தனையோ காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் நீங்கள் அது ஐஜியாக இருந்தாலும் ஐபிஎஸாக இருந்தாலும் கமிஷனராக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய ஒரு அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும் ஒரு கழகத்தை ஏற்படுத்திவிடும் அந்த வார்த்தை வந்து மாறுபட்டதாக அமைந்துவிடும் அப்போ காவல்துறையானாலும் கவனம் தேவை காரணம் இந்த சுக்கரன் ராகு சனி சுக்கரன் சேர்க்கை இந்த சுக்கரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்போது காவல்துறை அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ரநிவர்த்தி ஒரு சுபத்துவம் சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம் தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களா அரசியல் தலைவர்கள் அரசாங்கத்திற்கே கூட கழகம் ஏற்படுவதற்கு அரசியல் கழகங்கள் அரசியல் கலாட்டாலாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பர்களே அன்பாக இருந்த ராசி அன்பர்களே விருச்சக ராசி அன்பர்களே எந்த மாதம் அதி அற்புதமான மாதம் விச்சகராசியை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட அந்த அர்தாஷ் அர்தாஷ்டம சனி முடிய போது சனி பகவானுடைய தொல்லைகளில் இருந்து விடுதலை இப்போ எப்படி இந்த விடுதலை பார்ட் ஒன் பார்ட் டூன்னு வந்ததோ அதே போல் ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து சார் யாரை ஒன்றாலும் ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம் சார் அதனால் ஆனாலும் அநியாயத்துக்கு இந்த ராசி என்பர்கள் ஆனால் ஒன்றா போய் சனி பகவானை ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிறாங்க எப்போ பார்த்தாலும் அது வரும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவர் கூடவே இருக்காங்க அப்புறம் எங்கேருந்து அவங்க வந்து ஒரு நிம்மதியாக இருக்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்கிறது ஒரு நல்லது நடக்கிறது ஒரு முன்னேற்றம் ஏற்படுது இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கெல்லாம் பதிலே இல்லை அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே உங்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும் ஒரு ஹையர் ரேங்க்கில் ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பாங்க சார் அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குடும்பம் சார் ஒரு பதினோரு வருஷம் பன்னெண்டு வருஷமாக குடும்பம் பண்ணுறாங்க சார் வெளிநாட்டில் வாழ்கிறாங்க சார் ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு தவறுதலான ஒரு அணுகுமுறை அந்த ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் அவங்க நெருங்கிய நண்பன் அவங்களே அவங்க வீட்டுக்கே ஒரு துரோகத்தை பண்ணிடுறாரு மனைவியோடு சேர்ந்துக்கிறாங்க அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க விச்சகராசி மனைவி நேரங்காலம் அப்போ பாருங்கள் ஒரு பெரிய கண்ண ஒரு நல்ல அற்புதமான கண்ணாடி அந்த கண்ணாடியில் கள்ளுப்பட்டா எப்படி கீரல் கீரலாக தூள் தூளாகிடுமோ பல துண்டுகளாக மாறிவிடுமோ அதை போல் ஆயிடுச்சு அந்த குடும்பம் இன்னொரு செக்டர் பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ்ஸு ஒரு தொழில் அமைப்பு பார்ட்னர் இந்தியாவில் ஒரு பார்ட்னர் வச்சுக்கிறாங்க அவர் வந்து வெளிநாட்டில் இருந்து அமெரிக்காவிலேருந்து இருந்து வழி நடத்துகிறார் இங்கே இருக்கக்கூடிய பார்ட்னர் மொத்தம் இங்கே இருக்கிற கிளைண்ட்லாம் ஒன்று சேர்த்து மொத்தமாக அந்த விருச்சகராசி என்பருக்கு துரோகத்தை பண்ணுறாரு அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் விருச்சகராசி சார் ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு சப்ஜெக்டை ஒரு விஷயத்தை எடுத்து சிறப்பாக அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டாக இருந்து வந்து செஞ்சு கொடுக்குறாரு அது என்ன ஏதுன்னு நம்ம சொல்ல முடியாது கவர்மெண்ட்டுக்கு காப்பாற்றணும் ஆட்சி அதிகாரத்துக்கு காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இவர் தன்னையே வந்து வருத்தி ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறாரு கடைசியில் பழிக்கும் பலிக்கும் இவர் ஆளாகிடுறாரு காவல்துறை அதிகாரி அரசு அதிகாரிகள் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய ராசி அன்பர்களே இது போல் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் உடல்நலக்குறைவுகளாக இருக்கலாம் ஆப்ரேஷனாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் பசங்க சொல்கிற பிச்சை கேட்காம இருக்கிறது அதுக்கும் காரணம் சொல்கிறேன் டென்த்தை கூட தாண்டாத பிள்ளைகள் இப்போது வெளிநாடுகள்லாம் என்னமா எப்படின்னாக்கா அது பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களோட அரசாங்கமே தனியாக ஒரு ஒரு வீடு எடுத்து அவங்க எல்லா செலவும் சலுகையும் செஞ்சு கொடுத்து அவங்கள காப்பாற்றுமா அந்த குறிப்பிட்ட நபர் மேலே ஒரு வழக்கம் அது அப்பா அம்மாவாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் புரியுதா அப்பா அம்மா மேலே போய் அந்த பொண்ணுக்கு ஒரு கேஸ் கொடுத்துருது அப்போ இதை விருச்சகராசி பாருங்கள் பெற்றோர்கள் எங்கேயாவது தப்பு பண்ணுவாங்களா இதெல்லாமே கால நேரம் தான் இதெல்லாம் ஒரு சிறு சிறு உதாரணம் அப்போ இதை போல் பலவிதமான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய ராசி அன்பர்களே அந்த பொண்ணு அந்த குழந்த ஒரு பதினாலு வயசு குழந்த ஒரு பதினாறு வயசு குழந்த பெற்றோர்கள் என்ன திருட போகிறாங்க ஃபோன் பார்க்காத அங்கே வெளியில் போகாத அந்த பசங்கள்கிட்ட பேசாத இது தானே கண்டிச்சிருவாங்க இதுக்கு வந்து ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்பா படி தாண்டி வீடு விட்டு வெளியில் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி கவர்மெண்ட் வந்து பேரண்ட்டை என்கொயரிக்கு கூப்பிட்றாங்க அந்த பொண்ணை மறைச்சி வச்சுட்டாங்க ஒரு மீட்டிங் வச்சு அதுக்கப்புறம் நன்மை தீமைகள் ஆராய்ந்து நீதியரசர் ஜட்ஜு வந்து தீர்ப்பு சொல்லுவாராம் அப்படிலாம் நாடுகள் இருக்குது லெபனானா இதை சொன்னாங்க லிபியா சொன்னாங்க அப்போது ராசி அப்போ இதை போல் ராசி என்பவர்களே உங்களுக்கு எந்த திசையிலிருந்து பிரச்சனை வரும் வீட்டுக்குள்ளே வருமா கூட இருக்கிறவங்களால் வருமா வெளியிலிருந்து வருமா உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்களே அவர்களால் எதேனும் ஒரு ஆபத்து ஏற்படுமா நீங்கள் எதையுமே சிந்தித்திருக்க முடியாது சரி உங்களால் அதை வந்து ஒரு கற்பனையே செய்து பார்க்க முடியாது இந்த சப்ஜெக்டில் இந்த முறையால் தான் எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னே உங்களால் சிந்தித்து பார்க்க முடியாத வகையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதெருமை கவலை வேண்டாம் எனதெருமை விருச்சகராசி அன்பர்களே உங்களுடைய கவலைகள் என்ன உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்றது எங்களுக்கு தெரியும் அப்போ நிச்சயமாக விருச்சகராசி அன்பர்களே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் போயிட்டு அடுத்த மார்ச் மாதமும் போயிடுச்சுன்னா நீங்கள் சூப்பர் ஆகிடுவீங்க சார் உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார் சார் நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஜோதிடராக இருக்கலாம் புரியுதுங்களா அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே நிச்சயமாக விருச்சகராசி என்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது சிறப்பான மாதமாக அமைகிறது அப்போ இன்னும் ஒரு ஒரு மாதம்தான் பிப்ரவரி கடந்து மார்ச் கடந்தாச்சுனாக்கா சனி பகவான் இந்த அர்தாஷ்டம சனியுடைய காலம் முடிஞ்சிருது இப்போ இதை விட ஒரு பெரிய சப்ஜெக்ட் என்ன தெரியுமா ராசிக்கு உங்களுக்கு எந்த கவலையாக இருந்தாலும் சாமி எனக்கு இது நடக்குமா சாமி எனக்கு அது நடக்குமா அந்த நன்மை நடந்த கேஸ் ஒரு கேஸ் இருக்குது அந்த கேஸ் எனக்கு முடியுமா சாமி எனக்கு ஜாமீன் கிடைக்கிறதுல அவருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது ஜாமீன் கிடைக்குமா இல்லை அவருக்கு ஒரு என்கொயரி இருக்குது அந்த என்கொயரி அவருக்கு ஃபேவரபுளாக இருக்குமா அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி இருக்குது சி அது வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குமா திரும்ப அவருக்கு ஜாப் கிடைக்குமா அல்லது அவங்களுக்கு தேவையான அந்த ப்ராஃபிட்ஸ் அதெல்லாம் திரும்ப அவருக்கு கிடைக்குமா இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்குறாங்க அந்த பெனிஃபிட்ஸ்லாம் அவருக்கு கிடைக்குமா போல் நன்மை எல்லாம் தடைப்பட்டிருக்குமேயானால் உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேட்டடாக இருக்கலாம் அல்லது காதல் ரிலேட்டடாக இருக்கலாம் மெயினாக ஜாப் ரிலேட்டடாக அப்படி வச்சுப்போமே வேலை கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கிறது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய சிக்கல்கள் இருக்குது இன்னும் சொல்லப்போனால் உதவி செய்து மாட்டிக்கொள்ளுதல் பணங்காசு கொடுத்து உதவி செய்து மாட்டிக்கொள்ளுதல் மாடு இவனுடைய பைசா கொடுத்து என்றாலும் நீ வச்சுக்கணு ஹெல்ப்பு கொடுத்துட்டு அவன் போய் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவன் பிஸ்னஸ் ஆரம்பித்து பணம் கொடுத்தவனுக்கு பிரச்சனை வந்துடும் இதெல்லாம் நம்ம வெளிநாடுகளில் பார்க்குறோம் கத்தார் போன்ற நாடுகளில் யூஏஎெல்லாம் எத்தனை கால் நமக்கு வருது அப்போ ராசி நேயர்களே ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கலாம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கலாம் ஃபேமிலி ரிலேட்டடாக ப்ராப்ளம் இரு ப்ராப்ளம் இருக்கலாம் குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியல் துறையை சார்ந்தவர்கள் அரசியல் துறையை சார்ந்தவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ரொம்ப கவனமாக இருக்கணும் சாதாரண விஷயம் கிடையாது அப்போ அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் இனதொருமை விச்சக ராசி நேயர்களே இந்த பிப்ரவரி தேதிக்கு மேலே நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியான காலம் ஏன் சாமி இவ்வளோ கஷ்டத்தை நீங்களே சொல்கிறீங்க இவ்வளோ பிரச்சினை நீங்களே சொல்கிறீங்க இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு நீங்களே சொல்கிறீங்க அங்கேருந்த போன் வருது இங்கெந்த ஃபோன் வருது அவங்களுக்கு இப்படி இருக்கு இதெல்லாம் சரி பண்ணுறோன்னு சொல்றீங்க ஆனால் பிப்ரவரி அஞ்சுக்கு மேலே நல்லா இருக்கும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்றீங்களா அது எப்படி ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் வக்ர பார்வை பார்க்கிறார் ஐயா நீங்கள் ஏதாவது சிக்கலாக போய் மாட்டிக்கிட்டீங்களா அதுக்கு காரணம் அந்த வக்ர குருவின் பார்வை அதுக்கு காரணம் அந்த வக்ர குருவின் பார்வை அப்போ இப்போது அந்த வக்ர குரு குருவுடைய வக்ரம் நிவர்த்தி அடைகிறது என்றைக்கு பிப்ரவரி அஞ்சு சார் பிப்ரவரி ஆறாம் தேதி நீங்கள் சூப்பர் சார் விடுகின்ற பொழுது உங்களுக்கு நன்மையான பொழுதாக அமைகிறது சார் சார் அப்போ எனக்கு நல்லது நடக்குமா எனக்கு இந்த இருக்கே நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு இருக்குது ஏன்னா வந்து ஒரு என்கொரி இருக்கு வீண் பழி அவமானங்கள் இருக்குது செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இருக்குது சி நாம் தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் மனமுவந்து செய்வீர்களேயானால் முழு நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் வெற்றி கிட்டும் என்பது சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி